நண்பர்களே அனைவருக்கும் வணக்கம். நம் பதிவை பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நண்பர்களே, டிஎன்பிஎஸ்சி குரூப் டூ கவுன்சிலிங்க்கு செல்லும்போது நீங்கள் கண்டிப்பாக எடுத்து செல்ல வேண்டிய ஆவணங்கள் என்னென்ன அப்படின்ற மாதிரி தான் அந்த பதிவில் வந்து பார்க்க போகிறோம். இது எல்லாம் எங்களுக்கு தெரியும் சார் அப்படின்னு கூட நீங்கள் நினைக்கலாம். பட் இருந்தாலும் எல்லாம் தெரியும்னு சொல்லும்போது கடைசி நேரத்தில் வந்து கண்டிப்பாக உங்களுக்கு வந்து ஏதோ ஒரு விஷயத்தில் வந்து மறந்துடுவீங்க. அதை ஞாபகப்படுத்தும் விதமாக தான் இந்த வீடியோ வந்து பதிவிடுகிறேன். கண்டிப்பாக நீங்கள் தப்பாக நினைக்காதீங்க. நண்பர்களே, நீங்கள் முதல் செய்ய வேண்டியவை என்னன்னா, உங்களுக்கு ஒதுக்கப்பட்ட நேரம், டைம், இது கொஞ்சம் கரெக்டாக வந்து நோட் பண்ணிக்கிங்க. அதாவது நீங்கள் உங்களுடைய இன்டர்வியூ டேட்டு ப்ளஸ்ஸு டைமு மெமோவில் இருக்கு இல்லைங்களா, அதை நோட் பண்ணிக்கோங்க ஃபஸ்ட்டு விஷயம். ரெண்டாவது வந்து பார்த்தீங்கன்னா டென்த்து சர்டிஃபிகேட். ஏன்னா அந்த டென்த்து சர்டிஃபிகேட் வந்து பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக டேட் ஆஃப் பர்த் நீங்கள் இதை வச்சு தான் நீங்கள் உங்களுடைய ஏஜ் வந்து அவங்க கால்குலேட் பண்ணுவாங்க. அதே மாதிரி வந்து டுவெல்த்து சர்டிஃபிகேட்டு, அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா டிகிரி, அதாவது முத முதல்ல நீங்கள் என்ன டிகிரி முடித்து நீங்கள் இருக்கிறீங்களோ அந்த டிகிரி சர்டிஃபிகேட். இது வந்து பார்த்தீங்கன்னா கன்சல்டேட் மார்க் ஷீட்டாக இருக்கலாம், அடுத்து ப்ரொஃபஷனலாக இருக்கலாம், அல்லது கான்வொகேஷனாக இருக்கலாம். நீங்கள் அப்ளை பண்ணும்போது எதனுடைய நம்பர் வந்து நீங்கள் அங்கே நோட் பண்ணியிருக்கீங்களோ கண்டிப்பாக அதை எடுத்து செல்லுங்கள். அதேமாதிரி கம்யூனிட்டி சர்டிஃபிகேட்டு கண்டிப்பாக அது வெரி வெரி இம்பார்ட்டன்ட். எனவே கம்யூனிட்டி சர்டிஃபிகேட் வந்து நீங்கள் எடுத்து செல்ல வேண்டும். அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா தமிழ் வழி சான்றிதழ், இதுவும் பார்த்தோன்னா இடஒதுக்கீடு நீங்கள் வந்து அப்ளை பண்ணும்போது சொல்லியிருப்பீங்க. ஸோ அந்த சர்டிஃபிகேட்டை எடுத்துகிட்டு போங்க. அடுத்து வந்து சிறப்பு இடஒதுக்கீடு, ஏதாவது ஸ்பெஷல் கோட்டாவில் இருந்தீங்கன்னா நீங்கள் அந்த சர்டிஃபிகேட்டு, அதே மாதிரி ஃபோட்டோ. நண்பர்களே, இதெல்லாம் எடுத்துக்கொண்டு முன்கூட்டியே, அதாவது நேரத்துக்கு நீங்கள் தவறாமல் சென்று வெற்றியோடு திரும்புங்க. மீண்டும் அடுத்த ஒரு பதிவில் நான் உங்களை சந்திக்கிறேன். நன்றி.